தடை அதை உடை புது சரித்திரம் படைன்னு ஒரு கட்சி இறங்கி உடைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஓ! திரும்பியும் உடைக்கிறாங்களா? யாரு? எந்த கட்சி இது?
பார்த்துருவோம்.
ம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. தேர்தல் ஆணையம் எப்படி தேர்தல் முடிஞ்சு நாலஞ்சு நாள் கழிச்சு இறுதி வாக்கு சதவீதத்தை சொல்லுவாங்களோ அதே மாதிரி தேர்தல் முடிஞ்சு நாலஞ்சு நாள் கழிச்சு தான் எந்த கட்சியெல்லாம் கள்ள ஓட்டு போட்டாங்கிற வீடியோ வந்து வெளியாகிட்டு இருக்கு.
ம். ம்.
ஆனா இதுவரையும் கள்ள ஓட்டு போட்ட கட்சின்னு பாக்குறப்ப ஒரே ஒரு கட்சி வீடியோ தான் வெளியாகிக்கிட்டு இருக்கு.
வீடியோ வெளியானது ஒரு கட்சிக்கு தான்.
அது யாருன்னா BJP தான்.
சரி. ம்.
ஏன்னா குஜராத்ல இப்படிதான் ஒருத்தர் மாட்டினாரு, அதுவும் வீடியோ ஆதாரம் சிக்கினதுக்கு பிறகுதான் மாட்டி அந்த வாக்குச்சாவடியில மறு தேர்தல் வந்து நடத்துனாங்க குஜராத்ல.
ஆமா, குஜராத்ல. ம்.
இப்ப வந்து UP, நாங்களும் சும்மாவா இருப்போம், என்ன குஜராத் மாடல் மட்டும் தான் வெயிட்டா, UP மாடலும் வெயிட் தான் அப்படிங்கிற மாதிரி
ம். ஆனா எப்பவுமே இந்த மாரி விஷயத்துல போட்டியே குஜராத்துக்கும், UP க்கும் தான். அ வேற யாரையும் உள்ள விடுறதே இல்ல.
வாய்ப்பே இல்லை.
ம்.
நாங்க ரெண்டு பேரும் தான் வயிற போட்டிங்கிற மாதிரி நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
UP யில ஃபருக்காபாத் தொகுதி, அங்க எட்டா மாவட்டம்னு ஒரு மாவட்டம் இருக்கு. அந்த மாவட்டத்துல இருக்க ஒரு கிராமம் தான் கிரி பாமரன் கிராமம்.
ம்.
இந்த கிராமத்துல வாக்குச்சாவடி எண் முன்னூத்தி நாற்பத்தி மூணுல ஒரு பதினாறு வயது சிறுவன் போய் வந்து ஓட்டு போடுறாப்புல பாஜகவுக்கு.
ம்.
அதுவும் எட்டு முறை வேற வேற உடையில வந்து போட்டுக்கிட்டே இருக்காப்புல. அதை அவரே வீடியோ எடுத்திருக்காரு. இப்ப வெளியாகி நேத்து ஃபுல்லா அந்த வீடியோ பயங்கர வைரல். ராகுல் காந்தி அந்த வீடியோ வெளியிட்டு இருக்காரு, அகிலேஷ் யாதவ் போட்டு எதிர்கட்சிகள் எல்லாருமே அந்த வீடியோ வந்து வெளியிட்டு தேர்தல் ஆணையத்தை கேள்வி கேட்டே இருந்தாங்க. தேர்தல் ஆணையம் சும்மா இருப்பாங்களா?
ம்.
உடனே நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
என்ன பண்ணாங்க? வீடியோ டெலீட் பண்ணிட்டாங்களா?
இல்ல, UP யோடைய அந்த மாநில தேர்தல் ஆணையர் இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு அந்த சிறுவனை அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணி நிறைய வழக்குகள்லாம் போடப்பட்டிருக்கு.
அ.
இப்ப அந்த வாக்குச்சாவடிக்கு மட்டும் மறு வாக்குப்பதிவு வந்து நடத்த போறாங்கன்னா அந்த பதினாறு வயது சிறுவன் ராஜ் சிங், இவருடைய அப்பா வந்து அந்த கிராமத்துடைய பஞ்சாயத்து தலைவர், பாஜக நிர்வாகியுமா இருக்காரு அனில் சிங்.
ம். ஓகே. அ, அ. அது அனில் சிங் தான் அப்பாவா?
அனில் சிங் என்ன சொல்றாருன்னா, அப்பா அனில் சிங்,
அங்கேயும் ஒரு அனில் தானா? இந்த தேர்தல்னு வந்தாலே BJP க்கு அனில்லாம் உதவிக்கிட்டே இருக்காங்க. அ.
ஆமா, அவர் அப்பா என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க அந்த முகவர்களுக்கெல்லாம் வந்து அந்த ஐம்பது ஓட்டு போடலாம் முன்னாடி, அதுலயும் என் பையன் போய் ஓட்டு போட்டுருங்க அப்படிங்கிறாங்க.
ம். ஓ! அந்த மாக் போல்லையா?
மார்க் போடல. அப்ப கூட எதுக்கு வேற வேற ட்ரெஸ்ல வந்து ஓட்டு போடணும்? மார்க் போடணும்னா அப்படியே தான் போடுவாங்க.
மாக் போலுக்கு
ஐம்பது ஓட்டு உழுகுதா உழுகுதா பாருங்க பாருங்கன்னு செக் பண்ணிட்டு டிலீட் பண்ணுவாங்க, எரேஸ் பண்ணுவாங்க.
நிமிஷத்துக்கு வேற டிரெஸ்ல வர அவர் என்ன ஜியா? அந்த பதினாறு வயசு சிறுவன்.
ஆமா, இல்ல ஜிகே அந்த சிறுவன் போட்டியா இருக்காரா?
அதானே.
நிறைய கேள்விகள் எழுதா இல்லையா?
மாக் போல். ஆமா. ஆ.
இப்ப அகிலேஷ் யாதவ் வந்து என்ன சொல்றாருன்னா, பாஜகவோடைய அந்த பூத் கமிட்டிங்கிறது பூத் கமிட்டியே கிடையாது, ஒரு கொள்ளை கமிட்டி.
ம்.
தேர்தல் ஆணையம் பாருங்க இப்படிதான் தேர்தல் நடக்குதுங்க மாதிரி தேர்தல் ஆணையத்தை அவர் வந்து திட்டியிருக்காரு. வீடியோ வந்து இது மட்டும்தான், இன்னும் வீடியோ வராது எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு அகிலேஷ் யாதவ் குற்றச்சாட்டு.
ஆ.
ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, அஹ் ஜனநாயகம் காக்கணும் வழக்கமா ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, கள்ள ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ. ம். ஆமா. இல்ல எனக்கு என்ன டவுட்னா, பூத் கமிட்டி மெம்பர்ஸ் BJP க்கும் இருப்பாங்க, காங்கிரஸ்க்கும் இருப்பாங்க, சமாஜ்வாடிக்கும் இருப்பாங்க. அப்ப அந்த பூத்துல காங்கிரஸுக்கும் கிடையாது, சமாஜ்வாடிக்கும் கிடையாது போல பூத் கமிட்டி மெம்பர்ஸ் யாருமே இல்ல போல. இருந்திருந்தா ஏன் தம்பி நீ திரும்ப திரும்ப வரேன்னு கேள்வி கேட்டிருப்பாங்க. இன்னொன்னு பதினாறு வயசுல எப்படி ஓட்டு போட முடியும்?
அதான் முன்னாடி சொன்னல, தடை அதை உடை.
ம்.
பதினெட்டு வயசுல ஓட்டு போனா அதை நாங்க உடைப்போங்க.
அந்த சரித்திரம்.
அதுவும் ஒரு ஓட்டு தான்னா நாங்க எட்டு ஓட்டு போடுவோம்னு சரித்திரம் படைச்சிருக்காங்க அங்க.
ஓ ஓ! இதுதான் சரித்திரம். நான் ஏதோ மக்களுக்கு நல்லது பண்ணிட்டாங்க போல எந்த கட்சியோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லையே நம்ம இந்தியால அப்படிதான் இருக்குது எந்த கட்சியும்.
அப்படிதான் இருக்கு.
ஆ.
சரி, இப்ப நான்காவது கட்ட தேர்தல் தான் நடந்திருக்கு. மே பதிமூணு நடந்த எலெக்ஷன்ல.
ம்.
இன்னைக்கு வந்து ஐந்தாம் கட்ட தேர்தல் கன ஜோரா வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
நாற்பத்தி ஒன்பது தொகுதியில மொத்தம் அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு வேட்பாளர் இருக்காங்க.
ம்.
இதுல வந்து பெண் வேட்பாளர்கள்னு பாக்குறப்ப எண்பத்தி ரெண்டு பேரு. மொத்தமா எட்டு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் மக்கள் வாக்களிக்க இருக்காங்க. வாக்களிச்சு முடிச்சுட்டாங்க. எவ்வளவு பேர் வாக்களிச்சாங்கிற அந்த டேட்டாங்கிறது ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு வரும்.
அது ஒரு வா ஒரு வாரம் கழிச்சு.
அதே சமயத்துல அஞ்சாம் கட்ட தேர்தல் யார் யார் கள்ள ஓட்டு போட்டாங்கிற அந்த இது டேட்டாவும் ஒரு வாரம் கழிச்சு நமக்கு கிடைச்சிரும்.
நாலு நாள் வீடியோ வீடியோ இப்போ இப்போ கூட உஷாரா இருக்க மாட்டாங்க. குஜராத்லயும் வீடியோ எடுத்து மாட்டிக்கிட்டோம், இங்கேயும் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னைக்கு முக்கியமான அது வந்து ராகுல் காந்தியோடது, ராஜ்நாத் சிங்கோடது, பியூஷ் கோயலோடதெல்லாம் இன்னைக்கு தான் அந்த தொகுதிகள்லாம் வருது.
ஏன்னா மோடியோட ஃபார்முலா பின்பற்றாங்க பிஜேபி காரங்க.
ம்.
அவருக்கு அப்புறம் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறதுனால ஜி மோடி தான் எடுப்போறோம், நாங்களும் எடுப்போம்னு எடுத்து மாட்டிக்கிறான்.
சட்டையெல்லாம் மாத்தி வேற எடுக்கிறாங்க. சரி ஓகே. இன்னொரு பக்கம் வந்து அந்த அஹ், தேர்தல் நடந்துட்டு இருக்குல்ல, அங்க மும்பையிலையும் வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்கு. அங்க முதல் முறையாக அக்ஷய் குமார் அவர் வந்து கனடா சிட்டிசனா இருந்து பயங்கரமா வாங்கி கட்டிக்கிட்டு அப்புறம் இந்தியன் சிட்டிசனா மாறினாரு.
ம்
மாறினதுக்கு அப்புறம் முதல் முறையா இந்தியன் சிட்டிசனா வாக்களிச்சிருக்காரு.
ஓகே.
ம்.
ஓ, அப்ப இப்பதான் வாக்களிக்கிறாரா? நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி இன்டர்வியூ எல்லாம் எடுத்துட்டு உங்க ஆட்சி பிரமாதமா இருக்கு அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தாரு.
வாக்கு அவர் வாக்களிக்காத மக்களுக்கும் அஹ், பிரதமர் தானே அப்படிங்கிறதுல சொல்லியிருப்பாரு.
ம்
ஆனா வந்து இப்பதான் வாக்களிச்சிருக்காரு. ம்.
ஓகே. இன்னொன்னு என்னன்னா, ராகுல் காந்தி அவரோட ரேபரலி நடந்துகிட்டு இருக்குல்ல, இன்னைக்கு காலையில இருந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கா போய் எல்லாரோடையும் செல்ஃபி எடுக்கிறது, அந்த வாக்குச்சாவடியில வந்து எல்லாம் கரெக்டா நடக்குதா நேர்மையா நடக்குதா எல்லாம் செக் பண்ணிக்கலாம் வந்து இருந்தாரு.
ம். ம். ஓ! அவர் எதுவும் வீடியோலாம் எடுத்துடலையே உள்ள போயிட்டு.
அப்பெல்லாம் எடுக்கல. ஆனா என்னன்னா, அந்த ரேபரலி தொகுதியில ஒரு நாப்பத்தொன்பது ஒரு இவிஎம் மிஷின் கொஞ்சம் ஃபால்ட் ஆயிருக்கான்.
ஆ.
இது வரைக்கும் அந்த இவிஎம் மிஷின் ஃபால்ட்னு நம்ம ஒரு செய்தி கூட சொல்லல பாத்தியா?
ஓ!
நாலு தேர்தலில் போவோம், இப்ப அஞ்சாவது தேர்தலாம் ஆரம்பிக்குது இது.
அ நாலு கட்டத்துல. அ.
இப்ப அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம்.
ம்ஹ்ம்.
இன்னொன்னு என்னன்னா, அந்த தேர்தல் பிரச்சாரம்லாம் முடிஞ்சது இல்ல, அப்ப அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியும் பேசிக்கிட்டு வீடியோ பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. அகிலேஷ் யாதவ் என்ன சொல்றாருன்னா, யூபியில எண்பது தொகுதி இருக்கு, ஒரு தொகுதி தான் பிஜேபி ஜெயிக்கும், மீதி எங்கேயும் ஜெயிக்காதுங்கிறாரு. ராகுல் காந்தி எந்த தொகுதியும் கேட்கிறாப்புல, நம்ம கியோட்டோ தொகுதி தான் அப்படிங்கிறாப்புல. ராகுல் காந்தி புரியாம என்ன கியோட்டோ, அது ஜப்பானுடைய நகரமாச்சே அப்படின்னு வந்து கேக்குறப்ப, அட நம்ம வாரணாசி தொகுதி தான் நம்ம ஜி கியோட்டோவை மாத்திட்டார்ல,
ம். மாத்துறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அத வந்து மாத்திட்டாருன்னே அவர் நினைச்சிட்டாரு போல. அ.
அதனால எழுவத்தி ஒன்பது தொகுதியும் இந்தியா கூட்டணி வெல்லும் சொல்லிட்டு ராகுலும் நம்புறாங்க, அகிலேஷும் நம்புறாங்க. இந்த சைடு
எழுவத்தொன்பது தொகுதினா ஓவராலாவா இல்ல யூபில மட்டுமா?
யூபியில மட்டும் சொல்றாங்கப்பா, யூபியில மட்டும் எழுபத்தொன்பது ஜெயிச்சிருவாங்களாம்.
யூபில மட்டுமா? சரி சரி.
அதே மாதிரி பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தொகுதி கூட காங்கிரஸ் கிடைக்காது, அகிலேஷ் யாதவ் கிடைக்காது, எண்பது தொகுதி நாங்க தான் ஜெயிக்க போறோம்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
சரி, அவங்க சொல்றாங்க. ஆனா வந்து கியோட்டோல அப்ப விட்டு கொடுத்துருவாங்களா? வாரணாசிலையும் டஃப் ஃபைட் கொடுக்க மாட்டோம்னு நம்புறாங்க போல.
அவங்களே ஒத்துக்கிட்டாங்க.
ஆமா, மோடிஜி கிட்ட அந்த தோல்வியை ஒத்துக்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஆனா வந்து
இத்தனையா யார் தெரியுமா நிக்கிறா காங்கிரஸ் வேட்பாளரா?
ஆ
அந்த யூபியோடைய மாநில காங்கிரஸ் தலைவர் தான் நிக்கிறாரு ஜி எதிர்த்து.
அஜய் ராய் அவரா? ஓ, அவர் தான் நிக்கிறாரா? சரி, அவர் மேலே இவங்க நம்பிக்கை இல்லை, நீ தாப்பா தோக்க போறாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க.
அவருக்கு தலைவர் வேலையே நம்பிக்கை இல்லாம பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, என்ன நடந்துச்சுன்னா, அந்த மேடையில பேசிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு லட்சம் பேர் எதிர்பாராத அளவுக்கு அங்க வந்துட்டதுனால ஸ்பீக்கர்லாம் உடஞ்சிருச்சாமா. அதனால கூட்டமே நடக்கல யூபியில. அதனாலதான் மேடையில இருந்து இந்த வீடியோவை மட்டும் பேசி அதை அப்லோட் பண்ணிட்டு கிளம்பியிருக்காங்க ராகுலும் அகிலேஷும்.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து அமித்ஷாவும் யூபியில பிரச்சாரம்லாம் பண்ணும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, வடக்கு தெற்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்க பாக்குறாங்க.
ம்.
இவங்க வந்து ஏற்கனவே நாட்டை ரெண்டா துண்டாடிட்டாங்க காங்கிரஸ், ஏன்னா பாகிஸ்தானை பிரிச்சு விட்டாங்க. இப்ப
நீ சொன்னோன்னே நான் மோடிக்கு தான் பதில் சொல்லுவாரோன்னு நினைச்சிட்டேன்.
ஆஹ் மோடி இல்ல மோடி இல்ல
மோடி தானப்பா சில தினங்களுக்கு முன்னாடி பேசியிருந்தாரு, யூபி மக்களை தெற்கு மக்கள் கிண்டல் பண்றாங்க.
ஆஹ் ஒருவேளை மோடியை தான் இன்டைரக்டா குத்தி காட்டுறாரான்னு தெரியல. ஆனா அவர் காங்கிரஸையும் ராகுலையும் தான் சொல்றாரு.
ம்.
காங்கிரஸ் வந்து ரெண்டா பிரிக்க பாக்குறாங்க வடக்கு தெற்குன்னு. அவங்க அவங்களுக்கு பிரிவினைனா தான் பிடிக்கும், ஏன்னா ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுங்கிறதுக்காக என்ன வேணா பண்ணுவாங்கங்கிற மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு அமித்ஷா.
பிரதமர் மோடி இன்னைக்கு என்ன ஸ்டேட்மெண்ட்னா, நான் சிறுபான்மையினருக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசினதே கிடையாது.
ம் ஒரு வார்த்தை பேசுனதுல நிறைய வார்த்தை பேசியிருக்கேன்றாரா?
அதே நேரத்துல நாங்க யாரையும் சிறப்பு அந்தஸ்து கொடுத்து வச்சோம்னு நாங்க நினைக்கல அப்படிங்கிறாரு.
ம் ம் கா ம் பேசுனதே இல்லையா?
பேசுனதே இல்லையா?
டெய்லி தான் பேசுறீங்க. அன்னைக்கு இன்னைக்கு சொல்லியிருப்பாரோ, இன்னைக்கு நான் பேசல அப்படின்னு சொல்லியிருக்காரோ?
அந்நியன் நம்பி இந்த மாதிரி மாறி மாறி யார் கரெக்டா பொருந்தோம்னா பிரதமர் மோடிக்கு மட்டும் தான் பொருந்தும்.
ம்
அதான் வந்து சீதாராம் யெச்சூரி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட புகார் கொடுத்திருக்காரு.
ம்
ஏற்கனவே நாங்க கொடுத்திருந்தோம், இது வரைக்கும் நீங்க வந்து எடுக்கவே இல்லை, தயவு செஞ்சு இந்த முறையை எடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய தரவுகளோடு வந்து கொடுத்திருக்காரு. ஏன்னா ராமர் கோயில காங்கிரஸும் அகிலேஷ் யாதவ் கட்சியும் சேர்ந்து இடிச்சிருவாங்கன்னா பிரதமர் மோடி வந்து பேசுறாரு. இது அப்பட்டமான ஒரு பிரிவினையை தூண்டுறது, வன்முறையை வந்து தூண்டுறது, தயவு செஞ்சு நடவடிக்கை எடுங்கன்னு ரெக்வஸ்டும் வச்சிருக்காரு.
ம்
அதே மாதிரி யோகி பேசுனது, அமித்ஷா பேசுனது எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருக்காப்புல தேர்தல் ஆணையத்துக்கிட்ட.
ம்
தேர்தல் ஆணையம் என்னதான் பண்ணுதுங்கிறதான் எதிர்கட்சிகள் சாதாரண மக்களும் வந்து கேக்குறாங்க.
ஆமா, ஏற்கனவே மோடி பேசினாரு அந்த பன்ஸ்வாரால, ராஜஸ்தான்ல ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆயிரக்கணக்கான கடிதங்கள்லாம் போச்சு. அப்பயே வந்து மோடி பேரை கூட குறிப்பிடாம நோட்டீஸை மோடிக்கு அனுப்பாம நட்டாவுக்கு அனுப்புனாங்க. நட்டாவும் வந்து அதெல்லாம் தப்பு கிடையாது, அவர் ஒன்றும் அப்படி பேசலைங்கிற மாதிரி டிஃபன்லாம் பண்ணியிருந்தாரு. இப்ப இதுக்கு மட்டும் நடவடிக்கை எடுத்துருவாங்களா?
இல்ல அதான் சொல்றாங்க, தேர்தல் ஆணையத்துல கேள்வி எழுப்புறாங்க.
ம்
இப்ப இதே எலெக்ஷன் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தா ஹேமா மாலினிய ஒருத்தர் சர்ச்சைக்குரிய வகையில பேசுறாருன்னு சொல்லிட்டு அந்த காங்கிரஸ் பொதுச் செயலாளருக்கு ரெண்டு நாள் நாற்பத்தெட்டு மணி நேரம் நீங்க தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாதுன்னு நோட்டீஸ் அனுப்புனாங்க. அவருக்கு மட்டும் டேரக்டா நோட்டீஸ் அனுப்புவாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் வந்து மோடி இப்படி அப்படின்னா கட்சிகளுக்கு அனுப்புவாங்க. இப்ப கட் ஆமா, இப்ப வந்து இப்ப தடை பண்றதுன்னா அவருக்கு தானே தடை பண்ண முடியும், கட்சிக்கு தடை பண்ண முடியுமா அவங்களால?
ம் கட்சி தலைவருக்கு. ஆ
இப்ப இவரு மும்பையில பால் தாக்கரே தடை பண்ணாங்க, ஆறு வருஷம் நீங்க பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
நீங்க வந்து அதே சமயத்துல ஒரே நாள்ல ஒரே நேரத்துல ராகுலுக்கும் அனுப்புறீங்க, மோடிக்கு அனுப்புறீங்கன்னா ரெண்டு பேர் பேசுனே ஒரே தராசுல வைக்கிறீங்க, அதுவும் கட்சி தலைவருக்கு நீங்க அனுப்புறீங்க. அப்ப யாருக்கு நடவடிக்கை எடுக்க போறீங்கிற ஒரு கேள்விதான் இருக்கு.
ஆமா. அதுவும் ராகுலுக்கு அனுப்பும்போதும் கார்கேக்கு அனுப்பிட்டாங்க. இங்கிட்டு நட்டாக்கு அனுப்பிட்டாங்க. டைரக்ட்டா அவங்களுக்கு தான் அனுப்புறது தான் வழக்கம்.
இப்ப வந்து இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய பேச்சு, அதே மாதிரி தேர்தல் ஆணையம் செயல்பாடு குறித்தெல்லாம் வந்து உச்சநீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு.
வழக்கு. ம்.
உச்சநீதிமன்ற நீதிபதி ஏற்கனவே தேர்தல் ஆணையரா மாறி அவருடைய பெஞ்சிலே வாக்குகள் எல்லாம் எண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு தலைவருக்கு. அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும் தேர்தல் ஆணையம்.
சந்திரசூட்டுக்கு இருக்கு.
ஏன்னா அந்த தேர்தல் நடத்தும் அதிகாரியை கூப்பிட்டாப்புல இல்ல இதுக்கு முன்னாடி, ஆஹ்
ம். அனில். அதுவும் அனில் தான். அவரும் வந்தாரு. வந்து
கூப்பிட்டு நாங்க உங்களை பார்த்துட்டு தான் இருக்கோம், ஜாக்கிரதையா நடந்துக்கோன்னு சொல்லி தேர்தல் ஆணையரை எச்சரிக்கை தான் கொடுத்து அனுப்புனாங்க அப்ப.
ம். ஆமா. அது வந்து நீங்க அந்த சிசிடிவிய பார்த்து முழிச்சுக்கிட்டே இருந்தத நாடே பார்த்துச்சு. இன்னொரு பக்கம் அந்த செவன்டீன் சி தானே பேசு பொருளா இருந்துச்சு அந்த உச்சநீதிமன்றத்துல. அத வச்சு ப சிதம்பரம் வந்து ஒரு ஐடியா கொடுத்திருக்காரு.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த செவன்டீன் சிங்கிறது ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்டுக்கும் அந்த வேட்பாளரோட பூத் ஏஜென்ட்டுக்கு கொடுக்கப்படும். அவங்க வந்து அது மொத்தமா கலெக்ட் பண்ணி செவன்டீன் சி ஃபார்மோட டேட்டாவை தேர்தல் முடிஞ்ச அடுத்த நாளைக்கு நீங்களே வெளியிடலாம், வேட்பாளர்களே வெளியிடலாம். வேட்பாளர்களே வெளியிட ஆரம்பிச்சிட்டா தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு ப்ரெஷர் வந்துடும், அவங்களும் சரியா வெளியிடுவாங்க, இதுதான் ஒரே வழிங்கிற மாதிரி அவர் ஒரு போஸ்ட் பண்ணியிருக்காரு எக்ஸ்ல.
ம். இது லாஜிக்கா இருக்கே, கரெக்டா இல்லையா?
ம்.
ஐநூறு வாக்குச்சாவடின்னா ஐநூறு வாக்குச்சாவடியில அந்த வேட்பாளர் எடுத்துட்டு டேலி பண்ணி போட்டுவிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
இப்ப தேர்தல் ஆணையம் சொல்ற தவறும் தரவும் தவறுனே வருது பாரு தேர்தல் ஆணையம்லாம்.
ம்.
அத வேட்பாளர் சொன்ன அந்த தரவும் கரெக்டா இருந்துச்சுன்னா கூட்டி கழிச்சு பாத்துக்கலாம்.
கரெக்டா இருக்கும். இதுல சில வேட்பாளர்களுக்கு கணக்கு வேற வீக்கா இருக்கும் அவங்க. ஏன்னா நிதிஷ்குமார்லாம் நானூறு தொகுதி நாலாயிரம் தொகுதின்னுலாம் சொல்லிட்டு இருந்தாரு. இங்கேயும் சிலர் நம்பர்ஸ் எல்லாம் உளறிட்டு இருப்பாங்க.
இன்னும் நிறைய பேர் வளர ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
யோகி ஆதித்யநாத் இருக்காருல்ல, இன்னைக்கு ஒரு எல்லைன்னு இருக்கு. தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இந்த எல்லைக்கெல்லாம் போக மாட்டாங்க. இன்னைக்கு எல்லையை மீறி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
யூபியில இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் வந்து பேசியிருக்காரு. அவர் சொன்ன வார்த்தை அப்படியே நான் இங்க வந்து படிக்கிறேன். யூபியில் பொது இடங்களில் தொழுகை நடத்த இப்போது யாருக்கும் தைரியம் இல்லை. மசூதிகள் எல்லாம் மைக்கை அகற்றி விட்டன. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மசூதிகளில் இருந்து வரும் தொழுகை சத்தத்தையும் ஒழித்திடுவோம் சொல்லிட்டு ஒரு முதல்வர் அந்த மக்கள் முன்னாடி பேசுறாங்க. அதுக்கு அவ்வளோ வந்து ஆதரவு அந்த கூட்டத்துல இருந்து வருது. இதெல்லாம் பாக்குறப்ப நமக்கு பயமா இருக்கு.
ம். இதெல்லாம் ஏதோ சாதனை மாதிரி அவர் பட்டியலிட்டு இருக்காரு. அங்க உள்ள ஒலிபெருக்கி அகற்றிட்டோம் அப்படின்லாம் சொல்றதெல்லாம். இதை தாண்டி வந்து இது பொது மேடையில சாதாரணமா பேசினாலே இது மத வெறுப்பை தூண்டுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா பிரச்சாரத்தின் போது இதை பயன்படுத்தவே கூடாது, மதத்தை எங்கேயுமே பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் மக்கள் பிரதிநிதித்துவம் சட்டம் சொல்லுது. ஆனா எந்த நடவடிக்கையும் இல்லை. அதே மாதிரி யோகி ஆதித்யநாத் வந்து நாங்க மூன்றாவது முறையா மோடி வந்து பிரதமர் ஆனோம்னா ஆறே மாசத்துல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவோட இணைச்சிருவோம் அப்படின்லாம் சொல்றாரு.
ஏன் பத்தாண்டுகள்ல தூங்கிட்டாங்களாமா?
ஆமா, அடுத்த ஆறு மாசத்துக்குள்ளதான் இணைக்க போறாங்களாம். அதான்.
அந்த ஐம்பது நாட்கள் எனக்கு ஞாபகம் வருது. ரெண்டாயிரத்தி பதினாலு ஐம்பது நாள்ல நான் வந்து ஊழல் ஒழிப்பேன், கருப்பணத்தை கொண்டு வருவேன்லாம் பிரதமர் மோடி பேசினாரு. இப்ப ஆறு மாசம் டைம் வந்து வச்சிருக்காங்க.
ஆமா. ஆ.
இது மோடி சொன்னாரு. இப்ப யோகி வந்து மோடியோட கேரண்டின்னு சொல்லி இதை சொல்லிட்டு இருக்காரு. ம்.
சொல்லிட்டு இருக்கிறாங்க. வெறுப்பு பிரச்சாரங்கிறது நாளுக்கு நாள் ரொம்ப அது அதிகமாகிக்கிட்டு இருக்கு. அதுவும் கடைசி கட்ட தேர்தல் வந்து நெருங்க நெருங்க இப்ப சூசகமா பேசிக்கிட்டு இருந்தவங்க வெளிப்படையாவே வந்து ஒரு வன்முறை தூண்டுற மாதிரி பேசுறது நிச்சயம் ஏத்துக்கவே முடியாதுதான். தேர்தல் ஆணையம் இவருக்காவது என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க இவர் மேலங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து பார்க்கணும். ஆனா அது வந்து யாருமே இந்திய மக்கள் ரசிக்கவே இல்லைங்கிறதான் உண்மை.
ம். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வந்து அவரோட தனிச் செயலாளர் பிபவ் குமாரை சுவாதி மாலிவாலை தாக்கிட்டாங்கன்னு சொல்லி டெல்லி போலீஸ் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க.
ம்.
இப்போ அவர் ஒரு வீடியோவுமே போஸ்ட் பண்ணியிருந்தாரு எக்ஸ்ல. அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி ஆம் ஆத்மி கட்சியில சேர்ந்த எல்லாரையுமே அரெஸ்ட் பண்றாங்க, நான் முதற்கொண்டு இந்த கட்சியில இருக்கிற ஒவ்வொரு முக்கியமான ஆட்களையும் அரெஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க, அந்த அளவுக்கு பிஜேபி பயந்துருக்கு, நாங்க இதுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்த போறோம் பிஜேபி அலுவலகத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு நேத்து போராட்டம் நடத்துவோம்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
நேற்று மதியம் வந்து அவங்க அப்படியே ஆம் ஆத்மி ஆபீஸ்ல இருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையில அவங்க அமைச்சர்கள், எம்பிக்கள் எல்லாரும் வந்து பேரணியா போனாங்க.
அந்த எம்பி வந்தாங்களா?
சுவாதி மாலிவால் வரல, அவங்க வந்து அப்படியே போன இருக்காங்க.
அப்ப அவங்க ஆம் ஆத்மில இல்லையா?
இருந்தாலும் நேத்து ஏன் வரலன்னு தெரியல. இது பிபவ் குமாருக்கு ஆதரவா இருக்கனால வரலையா? அவங்க தான் சொல்லிட்டாங்கல்ல, இவங்க பிஜேபியோட முகம்தான்னு கட்சியில இருந்து சொல்லிட்டாங்க.
ம்.
சரி, அவங்க அப்படியே போனோம்னா ஒரு ஐநூறு மீட்டர் முன்னாடி நிறுத்திட்டாங்க. பிஜேபி ஆஃபீஸ்ல இருந்து ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி நிறுத்திட்டு அவங்கெல்லாம் தடுத்து நிறுத்தி வச்சு அப்படியே திருப்பி அனுப்பிச்சு விட்டாங்க. இப்ப அந்த பிஜேபி அலுவலகத்தை சுத்தி நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன ஒரு நிலைமை.
ராஜதந்திரம்.
ஆமா, அதனால யாரும் கூட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போட்டிருக்காங்க.
ஓகே, விவேக்குமார் அவர் மேல இப்ப ஐந்து நாட்கள் நீதிமன்ற காவலையும் வைக்க சொல்லியிருக்காங்க.
ம்.
அடுத்து என்னன்னா, பஞ்சாப்ல ஆட்சியில இருக்கிறது ஆம் ஆத்மி கட்சி தான்.
ம்.
பஞ்சாப்குள்ளார பிஜேபி வேட்பாளர் பிரச்சாரத்துக்கு போனாலும் அங்க இருக்கிற விவசாயிகள் அடிச்சு விரட்டுறாங்களாம். இது பஞ்சாப் முழுக்க ஒரே சினரியாவா இருக்காங்க.
ஆ, ஆமா.
எங்கேயும் ஓட்டு கேட்க போக முடியல, தடுத்து நிப்பாட்டுறாங்களாம் எல்லையிலேயே. ஏன்னா விவசாயிகள் போராட்டம் பண்ண போனப்ப அந்த ஹரியானா எல்லையிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டாங்கல்ல, இப்ப அதுக்கு எதிர்வினை ஆட்டிக்கிட்டு இருக்காங்க விவசாயிகள் பிஜேபி வேட்பாளருக்கு எதிரா.
ஓ, நீ தொ- தொகுதி எல்லைக்குள்ளே நீங்க வந்துடக்கூடாதுன்னு நிறுத்துறாங்களா?
ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும்னு தான் சொன்னாங்களோ பெரியவங்க.
ம், ஆமா. ஏன்னா ஹரியானாலயும் இந்த மாதிரி சில கிராமங்கள்ல விவசாயிகள் பாஜக வேட்பாளர்களை அடிச்சு விரட்டுற காட்சியெல்லாம் பார்த்தோம்.
ம்.
ஆமா. அதே மாதிரி வந்து பாபா ராம்தேவ் அவர் ஒரு பக்கம் சிக்கியிருக்காரு திரும்பியும்.
அவர் வந்து அது வந்து அவரும் ஊழ்வினை உறுத்தும் தான் ஊட்டி இருக்கு. சுமார் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, சுமார் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சோன் பப்படி வித்திருக்காரு.
ம். சோன் பப்படியும் வித்திருக்காரா? என்னென்னமோ வித்திருக்காருயா.
சோன் பப்படி வந்து தரமில்லா வித்திருக்காரு. வித்தவனே கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இப்போ உதவி மேலாளர் உள்ளிட்ட ஒரு மூணு பேருக்கு ஆறு மாச சிறை.
ம். ம்ஹும்.
சோன் பப்படி தானே எல்லாம் விட முடியாதுட்டாங்க. உணவுல நீங்க வந்து தரமா இருக்கணும், குழந்தைங்க சாப்பிடுறது எல்லாருமே சாப்பிடுறது, இப்படி தரம் இல்லாம என்னை கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கடுமையா உத்தரவு பிறப்பிச்சிருக்கு.
ஓ, சோன் பப்படியில கூட சிக்கியிருக்காப்ல ராம்தேவ்.
ஹெலிகாப்டர் விபத்துல ஈரானுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி வந்து மரணம் அடைஞ்சிருக்காரு. நேத்து வந்து ஈரான் அஜர்பைஜான் எல்லையில அந்த அணைகள் வந்து திறந்து வச்சுட்டு வர வழியில அடர்ந்த ஒரு காட்டு பகுதியெல்லாம் இருந்திருக்கு. அங்க ரொம்ப பனியுமே சூழ்ந்திருக்கான். அங்க ஒரு ஹெலிகாப்டர் வரப்ப அந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி இப்ராஹிம் ரைசி, வெளியுறவுத்துறை அமைச்சர் எல்லாருமே இறந்து போயிருக்காங்க. அந்த நாட்டு மக்கள்கிட்ட அங்க இருக்கிற துணை அதிபர் வந்து உரையாற்றி இருக்காரு. நீங்க யாரும் கவலைப்பட வேணாம்னு சொல்லிட்டு அவரும் இப்ப அதிபரா வந்து பொறுப்பேற்றிருக்காரு.
ம்.
அந்த தேடுதல் உதவிக்கு வந்து துருக்கி, ரஷ்யா போன்ற நாடுகளும் உதவியெல்லாம் வந்து பண்ணிருக்காங்க. இந்தியா, அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் இறந்ததுக்கு அஞ்சலி வந்து செலுத்தியிருக்காங்க.
ஆமா. பிரதமர் மோடியுமே வந்து ஈரான், இந்தியாவோட நல்லுறவுக்குள்ள இவருக்கு ஒரு முக்கிய பங்குண்டுன்னு சொல்லி இரங்கல்லாம் தெரிவிச்சிருக்காரு. இப்ப சமீபத்துல தான் ரைசி வந்து வெளியில நிறைய தெரிய ஆரம்பிச்சாரு. ஏன்னா இஸ்ரேலோட நெதன்யாகுவோட நேரடியா ஈரான் வந்து ம- மோத ஆரம்பிச்சாங்க.
ம்.
இந்த சமயத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதை ஒட்டி விசாரணையும் போயிட்டு இருக்கு.
சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பயங்கர வைரல். நிறைய பேர் அந்த வீடியோ வந்து பார்த்துருக்கலாம். ஆனா இம்பர்ஃபெக்ட்லாம் நம்ம பேசல, நம்ம வந்து சமூக அக்கறையோட தான் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோல என்னன்னா, சென்னை திருமுல்லை வாயில அடுக்குமாடி குடியிருப்புல ஒரு குழந்தை வந்து விழுந்துரும், தவறி விழுந்துரும். அதை ரெஸ்கியூ பண்ணி காப்பாத்திடுவாங்க அந்த குழந்தைய. ஆனா அந்த வீடியோ பயங்கர சமூக வலைதளத்துல பரவலா பகிரப்பட்டுட்டே இருந்தது. எல்லாருமே என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, அந்த பெற்றோர்கள் நோக்கி நிறைய கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டே வந்து இருந்தாங்க. இப்ப அந்த அவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தை இருக்கு. நாலு வயசுல ஒரு குழந்தை, ஏழு மாசத்துல ஒரு குழந்தை. இப்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகி சென்னையிலிருந்து அவங்க கோவை காரமடைக்கே போயிட்டாங்க. ரம்யா அப்படிங்கிறவங்க, அவங்க தான் அந்த குழந்தையோட தாய்.
தாய்.
இப்ப மன உளைச்சல் காரணமா அவங்க இறந்து வந்து போயிருக்காங்க. ஃபுல்லா புல்லியிங் பண்றது, கேரக்டர் அசாசினேட் பண்றது, என்ன பண்றாங்கிற மாதிரி பண்றது, அவ்வளோ தாக்குதல் அந்த குடும்பத்தினர் மீதும் அந்த பெற்றோர்கள் மீதும்.
ம். ஆமா. சமூக வலைதளத்துல இது இந்த மாதிரியான தாக்குதல் நடந்ததுனால தான் இந்த மரணமே நடந்திருக்குது.
அவ்வளோ மன அழுத்தத்துக்கு உள்ளாகி அது ட்ரீட்மெண்ட்டும் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் தாங்க முடியாம தற்கொலை வந்து பண்ணியிருக்காங்க.
ம்.
நிச்சயமா சமூக வலைதளத்து வந்ததுக்கு பிறகு எல்லாத்தையும் ஈஸியா வந்து ஜஸ்ட் லைக் தட்டு அவங்களுக்கு என்ன அவதூறு பேசி டக்குன்னு அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு தானே அது எவ்வளவு வலி வேதனைங்கிறது தெரியும்.
ம். ஆமா. இந்த சம்பவத்துக்கு அப்புறமாவது இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து சமூக வலைதளத்துல நடக்கக்கூடாது. அ இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சமூக வலைதளத்துல நிறைய வீடியோக்கள் வந்து பரவிட்டு இருந்தது. அன்னைக்கு சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச் முடிஞ்சு அதுல ஆர்சிபி குவாலிஃபை ஆனதுக்கப்புறம் வெளியே வந்த எல்லோ ஜெர்சி போட்டிருந்த எல்லா ரசிகர்களையும் ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து அ கலாய்க்கிறது, ஹராஸ் பண்றது, குடிச்சிட்டு அவங்கள சுத்தி ஆடினதுன்னு நிறைய வந்து பதிவுகள் போட்டிருந்தாங்க. அந்த வீடியோக்களுமே நிறைய பரவிட்டு இருந்தது.
ம்.
அ ஏற்கனவே நம்ம விளையாட்டுல வெறுப்பெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி நிறைய பேசியிருந்தோம். அஹ் சம்பவங்கள் குஜராத்ல நடந்ததெல்லாம் வச்சு திரும்பியும் இந்த மாதிரி கர்நாடகால பெங்களூர்ல ஒரு விஷயம் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு.
ம்.
இதுல கர்நாடகா போலீஸ்கிட்ட கேட்டா அவங்க யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அதனால நாங்க நடவடிக்கை எடுக்கல, பாதிக்கப்பட்டவங்க முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ஸோ கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் நடவடிக்கை எடுப்பாங்களா?
ம்.
ஏன்னா நான் நானும் நிறைய வீடியோலாம் பார்த்தேன். போலீஸ்காரங்க முன்னாடியே சிஎஸ்கே ரசிகர்கள் ஒரு மாதிரி பண்றாங்க. தமிழா தமிழான்னு கேட்டுட்டு வேற சில பேர் வந்து ட்ரீட் பண்றாங்க.
அதுதான். ஏன்னா நம்ம இங்க கர்நாடகால இருந்து தண்ணி வராத போது அங்க இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தப்ப கூட நம்மள நம்ம தமிழர்களை அங்க தாக்குனாங்க. இங்க நம்ம அவங்களுக்கு த- வந்தவங்களுக்கு தண்ணி கொடுத்து தான் அனுப்பிச்சோம்.
ம்.
திரும்பியும் ஒரு இன ரீதியான ஒரு பிரச்சனை, ஒரு மொழி ரீதியான பிரச்சனை மாதிரி தான் அங்க பார்க்கும்போது சில வீடியோக்கள்ல தெரிஞ்சுது.
அது ஒரு விளையாட்டு, யார் வேணாலும் ஜெயிக்கலாம், யார் வேணாலும் தோக்கலாம்.
ம்.
இந்த விளையாட்டை வந்து இதா எடுத்துக்கிட்டு ஒரு மாதிரி புல்லிங் பண்றதெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியாதுதான். ஏன்னா சென்னையில ஒரு மேட்ச் நடந்தது, எல்எஸ்ஜி அணி வந்து சென்னையை போட்டு பொளந்தெடுத்தாங்க.
ம்.
அப்ப சுத்தி ஒரு நூறு சிஎஸ்கே ரசிகர்கள் இருந்தாங்கன்னா ஒரே ஒரு எல்எஸ்ஜி ரசிகர் மட்டும் இருந்தாரு. அவர் வந்து குதிச்சு என்ஜாய் பண்ணதுக்கு எல்எஸ்ஜி டீம் வந்து அவருக்கு டிக்கெட்லாம் போட்டு கூட்டு போனாங்க.
குதிச்சாரு அவரு. ம்.
அப்போ கூட அவரை பார்த்து ரசிச்சாங்க. ஓகே, அப்போ உங்க டீம் என்கரேஜ் பண்ற நீ உன்னுடைய இதை பாராட்டுறோம்னு நம்ம சிஎஸ்கே ரசிகர்களும் சரி, இங்க சென்னையில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்க மென்டாலிட்டி அப்படிதான் இருக்கும்.
ம்.
நான் பக்கத்து மாநிலத்துல இப்படி நடந்துக்கிறதுங்கிறது இங்க இருக்கிற பல பேர் விமர்சனம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா. அது வருத்தமா தான் இருக்கு. நம்ம பக்கத்துல மாநிலத்துல இப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது.
இதுல என்னன்னா ஃபேர் பிளேன்னு ஒன்று அவார்டு வேற கொடுப்பாங்க. அதுல சிஎஸ்கே மூணாவது இடம், ஆர்சிபிக்கு அது பத்தாவது இடம் தான்.
ம். வேலூர் திமுக நிர்வாகி ஞானசேகரன் அவரோட மகன் சரண் வந்து இந்த மாதிரி அங்கன்வாடி மையத்துல அ குடிச்சிட்டு வீடியோலாம் எடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம்.
ஷூட்டிங் ஸ்பாட்டா நடத்திட்டு இருக்காரு. அந்த வீடியோலாம் நம்ம பார்த்தோம், நம்ம நேர்களுக்கும் போட்டு காட்டணும்.
ஆமா. ஆமா. அதுல வந்து இப்ப ஒரு அதிரடி நடவடிக்கையை யாருமே எதிர்பார்க்காத வகையில தமிழ்நாடு போலீஸ் வந்து எடுத்திருக்காங்க. அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு நினைக்கிறேன். பத்து ரூபா அபராதம் வந்து விதிச்சிருக்காங்க.
பத்து ரூபா ரொம்ப அதிகமான தொகையா தெரியுதேப்பா.
ஆமா. ஏன் ரெண்டு ரூபா கூட போட்டிருக்கலாம். ஏன் பத்து ரூபா போட்டாங்கன்னு தெரியல.
ஒரு ரூபா கூட வச்சிருக்கலாம், பத்து ரூபா உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு.
ஆமா. மூணு பிரிவு.
இதுக்கு நான் கண்டனம் தெரிவிக்கிறோம் காவல்துறைக்கு.
அ கண்டிப்பா. ஏன்னா மூணு பிரிவுல வந்து வழக்கு போட்டிருக்காங்க. பத்து ரூபா மட்டும் இல்ல. இன்னொரு பிரிவும் இருக்கு.
ம்
இருநூறு ரூபா பிரிவு, அதே மாதிரி ஆயிரம் ரூபா பிரிவு. ஆயிரத்தி இருநூத்தி பத்து ரூபா போட்டிருக்காங்க.
ஓகே.
மூன்று பிரிவுகள்ல வழக்கு போட்டு, இந்த மூன்று பிரிவுகளும் ரொம்ப சாதாரணமான பிரிவுகள். அவர் வந்து பொது இடத்துல அ குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணியிருக்காருங்கிற மாதிரி ஒரு வழக்கை போட்டு மூன்று பிரிவுகள்ல அதை பதிவு பண்ணி மூணு அபராதம் பத்து ரூபா, இருநூறு ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இருநூத்தி பத்து ரூபா கட்டிட்டு நீங்க திரும்பியும் பண்ணி ஆயிரம் ரூபாலாம் மனசாட்சியே இல்லாம நடந்துக்கிறாங்க.
ம் இதுவே ரொம்ப அதிகம். பத்து ரூபா அதிகம்னா ஆயிரம் ரூபானா எப்படி அந்த ஏழைகள் கட்ட போறாங்கன்னு ரொம்ப ஃபேரே கிடையாது. இதுதான் அன்ஃபேர்.
இதுதான் ஃபேர் பிளே இல்ல இவங்களுக்கு.
நம்ம கொடுப்போம் காவல்துறைக்கு, இது அன்ஃபேரா இருக்கு.
ஃபேர் பிளேல உங்களுக்கு பாயிண்ட்ஸே கிடையாது.
அவர் என்ன பண்ணாப்புல, அங்கன்வாடி சும்மாதான் இருந்துன்னு அங்க போய் குடிச்சு கூத்தளிச்சிருக்காப்புல.
ம். ஆ. அவரே காட்டியிருக்காரு, திமுக அரசுல அங்கன்வாடிலாம் சும்மா தான் கிடக்கும், அதை யார் வேணா யூஸ் பண்ணிக்கலாம்னு அவரே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு. அவரை பாராட்டாம அவருக்கு அபராதம் போட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு என்ன காவல்துறையோ.
என்ன அப்படி பண்றாங்கன்னே தெரியல.
ஆ?
அதே மாதிரி இந்த கஞ்சா வேற நிறைய இருந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்களே, திமுக ஆட்கள் தான் நிறைய பேர் அங்கங்க மாட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
இப்போ ஒரு அதிமுகவுடைய முன்னாள் ஆளும் வந்து மாட்டிருக்காரு.
ம்ஹும், ம்.
இவர் யாருன்னா முன்னாள் அமைச்சர் காமராஜோடைய உதவியாளராக இருந்தவர். இவர் பேர் வந்து தீபன்.
ஓ.
எடப்பாடி பழனிசாமிக்கு பொக்கெல்லாம் கொடுக்குறாப்புல, பக்கத்துல ஆர் காமராஜெல்லாம் நிக்கிறாரு.
ம். ஆஹா, சரி. ஆ.
ஆஹ் என்னன்னா ஒருத்தர் வந்து மாட்டி மாட்டிக்கிட்டாப்புல கஞ்சா வழக்குல, ஒரு இளைஞர்.
ம். ம்.
எங்க வாங்கினேன்னு கேட்டா தீபன் தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காப்புல. தீபன் யாருன்னா அமைச்சரோட உதவியாளராக இருந்திருக்காரு, முன்னாள் அமைச்சர் உதவியாளராக வேற இருந்திருக்காப்புல.
ம். சப்ளையராகவும் இருந்திருக்காரு. கஞ்சா சப்ளை பண்ணிட்டு இருந்திருக்காரு.
ஆனா அதை தெரிஞ்சுட்டு ஆர் காமராஜ் வந்து எலெக்ஷன் முன்னாடியே அவர் தூக்கிட்டாராம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ! ஓகே.
இப்ப என்னன்னா தீபன், அவருடைய நண்பர் சர்க்குணம், அப்புறம் இன்னொருத்தர் சபரிக்கண்ணன் உள்ளிட்ட நாலஞ்சு பேரை காவல்துறை அரெஸ்ட் பண்ணி இப்ப விசாரிச்சுட்டு இருக்காங்களாம்.
ம்ஹும். ம். இவங்களுக்கு எவ்வளவு அபராதம் போட போறாங்களோ தெரியல. அஞ்சோ பத்தோ. ஆ.
தெரியல.
ஆ.
இன்னொன்னு வந்து மழை, அது கோடை மழைன்னு சொல்லுவாங்களே, இப்ப கோடை காலத்துல மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இப்ப ரெட் அலர்ட்லாம் கொடுக்குற அளவுக்கு வந்து போயிருக்கு. முக்கியமா தேனி, தென்காசி போன்ற பகுதியெல்லாம் ரெட் அலர்ட்டே கொடுத்துருவாங்க.
ஓகே.
விருதுநகர், திண்டுக்கல் போன்ற பகுதிகள்லாம் எல்லோ அலர்ட் வந்து கொடுத்துருவாங்க.
ம்.
மொத்தத்துல தென் மாவட்டங்கள்ல மழை வந்து பெஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஓகே, ரெட் அலர்ட்லாம்
சென்னையில தான் மேகமூட்டத்தோட இருக்கு. ஆனா வந்து பெரிய மழை எதிர்பார்க்கிறோம், வர மாட்டேங்குது.
வர மாட்டேங்குது. பெரிய மழை திரும்ப எதிர்பார்க்குறீங்களா?
எப்பா இல்லப்பா, கோடை காலத்துல ஓரளவுக்கு பெஞ்சா நல்லா இருக்குமேன்னு எதிர்பார்க்கிறேன்.
ஆமா.
ஆனா நேத்து மட்டும் ரெண்டு கோடி பேருக்கு மொபைலுக்கே வந்து குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கு தமிழ்நாடு அரசு.
ஓகே, ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்களா?
நான் போன டைம் வந்து கேட்டாங்களா தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுச்சுன்னு கேட்டா இப்ப சொல்லலாம், ரெண்டு கோடி பேருக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கோங்க, இதுக்கு மேல என்ன பண்ண முடியும் ஒரு அரசாங்கம்?
ம். ஆமா, மெசேஜ் அனுப்புவோம், திரும்ப தண்ணி வந்துச்சுன்னா போட் அனுப்புவோம். அது ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் அனுப்புவோம்.
மெச்சூரிட்டி என்பது
தன் பிறந்த நாள் ஒரு சாதாரண நாள் தான் என்று உணரும் போது.
வாழ்க்கையில நிலையானது எதுவுமே இல்லை.
ஆமாண்ணே, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸே இருபத்தி நாலு மணி நேரத்துல காணாம போயிடுது.
நான் நேர்மையற்றவன் என்பதை நிரூபித்தால் என்னை தூக்கிலிடுங்கள் மோடி.
எங்கே பிஎம் கேர் ஃபண்ட்ல எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
பதட்டம் என்ற வார்த்தையே நகராதியில் இல்லை மோடிஜி.
தொண்டர் ஜி பிரஸ் மீட்டுக்கு வந்துட்டாங்க.
Modi oh my god escape.
escape.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சில பேர் ரொம்ப தரம் தாழ்ந்து பேசுறாங்க, அந்த அளவுக்குலாம் நம்மளால பேசவே முடியாது.
ம்.
ரொம்ப ரொம்ப தரம் தாழ்ந்துட்டாங்க. ஒரு முக்கிய பொது பதவியில் இருக்கவங்க இப்படி எல்லாம் பேசுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பிரதமர் மோடி வந்து ராமர் கோயில் இடிச்சிருவாங்க அப்படிலாம் பேசுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா நாங்க வந்து தொழுகை சத்தத்தை நிறுத்திடுவோம் அப்படிலாம் பேசுறாரு யோகி.
ம்.
ஃபுல்லா மதம் சார்ந்து தான் இருக்கு. தேர்தல் ஆணையம் லிஸ்ட்ல இந்த மாதிரிலாம் பேசவே கூடாதுன்னு பல இது ரூல்ஸ் எல்லாமே இருக்கு. ரூல்ஸை மீறி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அதெல்லாம் நம்ம லிஸ்ட்லயே இல்லை, இப்படி இது வரைக்கும் தலைவர்கள்லாம் அவங்க லிஸ்ட் எடுத்து பார்த்தா அப்படிலாம் பேசியிருக்கவே மாட்டாங்க. அந்த லெவலுக்கு வந்து இறங்கி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ம்.
அதனால மக்களின் சார்பாக இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையேங்கிற விருதை வந்து கொடுத்துடலாம்.
ம். ஓகே.
மோடிக்கும் யோகிக்கும் இன்னும் கூட கொடுக்கலாம்.
ஓகே.
பட் நமக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குல்ல, அந்த ஸ்டாண்டர்டை இறங்கி சில பேர் பேசுறதுனால அந்த அதை நம்ம குறைச்ச கூடாதுல்ல.
ஆமா, ஆமா. அவ்வளோ முடியாது. அதனால அப்படியே இது நம்ம லிஸ்ட்லயே இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு,
ஓகே, ஆமா, தரம் தாழ்ந்து பேசுறது நம்ம லிஸ்ட்ல கிடையாது.
ம், அதையும் சொல்லிட்டு நன்றி.
விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.